கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் இசக்கி கார்வண்ணன் வந்து ஒரு உணர்வு குவியலான ஒரு நபர். பொதுவாகவே வந்து கலைஞர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டன்னு சொல்லுவாங்க. அதில் அண்ணன் கார்வண்ணன் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நபர். அது இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது அவர் எவ்வளவு அதனுடைய உணர்ச்சி என்பது இந்த மொழிக்கானது, இந்த இனத்துக்கானது, இந்த சமூகத்துக்கானது. அவர் என்ன அவர் ஊர்ல பார்த்தாரோ, என்ன அவர் அவர் ஊர்ல நடக்குதோ அதை வந்து உண்மைக்கு ரொம்ப நெருக்கமா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடும் போது நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. படத்தினுடைய ட்ரெய்லர்ல வந்து ஒரு சமூகத்துக்கு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரானது மாதிரி இருக்கு, இது வந்து மதம் மாற்றத்துக்கு எதிரான படம் மாதிரி இருக்கு, அதனால ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து இந்த படத்தை எதிர்ப்பாங்க, அப்புறம் அதே போல வந்து இஸ்லாமியர்கள் இந்த படத்தை எதிர்ப்பாங்க, படத்துல வந்து இஸ்லாமிய தொப்பி வச்சுட்டு ஒரு கோவில்ல ஆடுற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. அப்ப அண்ணன் கூட என்கிட்ட கேட்டாங்க, படம் பாத்தியாடா, படம் எப்படிடா எடுத்திருக்கான் அப்படின்னாரு. அன்றைக்கு வந்து அண்ணா தரையில் பேசியதை தம்பிகள் திரையில் எடுத்தார்கள். இன்றைக்கு அண்ணன் தரையில் பேசியதை தம்பி திரையில் எடுத்திருக்கார். அவ்வளவுதான். நான் அண்ணன் சீமானவர்கள் பேசுற அரசியல் பல்வேறு படங்கள்ல மறைமுகமா எடுக்கப்படும். அண்ணன் சீமானவர்களுக்கு கிரெடிட் கூட கொடுக்க மாட்டாங்க. வசனங்கள் வந்து அண்ணன் சீமானவர்கள் மேடையில பேசுற வசனமா இருக்கும், அதை பேசி அவங்க கைத்தட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்து போயிடுவாங்க, கடந்து போவாங்க. ஆனா அண்ணன் அவர்கள் பேசுகிற அரசியலை ஒரு திரைமொழியாக மாற்றி அதற்குள்ள எங்க நீ போனாலும் உன்னுடைய வேரை மறக்க கூடாது அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வருகிற செய்தி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. நாம அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நேத்து வரைக்கும் பெரிய பாடா, செத்து போயிட்டா மாலை போட்டு கும்பிடுறோம், சாமியா மாறிடாரு. அதே போலதான் நமக்கு முத்துராமலிங்க தேவர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாமி. அதே போலதான் நம்ம தாத்தா இம்மானுவேல் சேகரனார் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாமி. அப்படித்தான் நம்ம தாத்தா காமராஜர் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த சாமி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசுவாங்க. அப்படி இந்த படத்துல குலசாமிகள் எப்படி உருவாக்கப்படுது, எப்படி இசக்கியம்ம, மாரியம்ம, பேச்சியம்ம, கருப்பசாமி இதெல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அவர் ஊர்ல பார்த்த கதைகளோடு ஒப்பிட்டு ஒரு திரைக்கதையை உருவாக்கி அண்ணன் சி கார்வண்ணன் வந்து ஒரு ஆகச்சிறந்த படைப்பை கொடுத்திருக்காரு. தமிழ் குடிமகன் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக வேறொரு அரசியலை பேசினாரு. அதே திருநெல்வேலி பக்கத்துல நம்ம எல்லாரும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம்னு சொல்றோம். அது குறிப்பா ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான படத்தை தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான படம்னு சொல்றோம். ஆனா தமிழ் சமூகத்துல ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேயே, அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே நிறைய சமூகங்கள் வந்து புறக்கணிக்கப்படுது. அப்படியே ஒரு புதிரை வண்ணார் என்ன புதிரை வண்ணார் அப்படிங்கிற ஒரு சமூகம் யாருமே இது வரைக்கும் வந்து பேசல. அதை வந்து அண்ணன் இசக்கி கார்வண்ணன் தன் ஊர்ல பார்த்ததை அப்ப அந்த சமூகம் எப்படி புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறத படத்துல வந்து காட்சிப்படுத்த தமிழ் குடிமகன். இன்னைக்கு ஓடிடி தளத்துல அந்த படம் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்துல ஒரு பெரிய அரசியலை உடைச்சி எறிஞ்சார். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சமூகத்துல பெரிய பலூன் போல ஊதிய பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை உடைச்செறிஞ்சாரு. அண்ணன் சீமான் அவர்கள் உடைச்செறிஞ்ச பிம்பத்தை தமிழ் குடிமகன் படத்துல அண்ணன் இசக்கி கார்வண்ணன் உடைச்செறிஞ்சார். ஒரே வேவ்லெங்த். என்ன, ஹரிராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பேரை மாற்றி கார்வண்ணன்னு பேர் வச்சது அண்ணன் சீமான் தான். அவர் அண்ணன் சீமானுடைய தம்பி, எங்களுடைய அண்ணன்கள் அவரும் ஒருத்தர். அதனால அந்த இந்த படைப்பு சோரம் போகாது. அது தம்பியின் படைப்பு, தம்பிகளின் தம்பியுடைய படைப்பு. அதனால இந்த படைப்பு சோரம் போகாது. இந்த படத்துல ஆகச்சிறந்த இசையை வந்து தீபன் சக்கரவர்த்தி கொடுத்திருக்காங்க. இறுதிக்கு பாடல் நம்ம பார்த்தோம். நம்ம படம் முழுக்க பார்க்கும்போது ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்ட பாடல், ஒரு ருத்ர தாண்டவம்னு சொல்லுவாங்க, சிவதாண்டவம். அதை கண்ணு முன்னாடி பார்த்த மாதிரி இருந்துச்சு. எல்லா பாடலுமே சிறப்பா வந்திருக்கு. விமல் அவர்களும் சரி ஒரு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காங்க. அவங்க தமிழ் சமூகத்துல ஒரு புறக்கணிக்க முடியாத நடிகராக இந்த படத்தின் மூலமாக சத்தியமா வருவாரு. அதே போல படத்துல நடிச்சிருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணன் இசக்கி கார்வண்ணனுடைய இந்த படைப்பு வெள்ளை என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.